அனைவருக்கும் இனிய காலை வணக்கமா, மதிய வணக்கமா, மாலை வணக்கமா? மணி என்ன? ஓ, பன்னெண்டு ஐம்பத்தொன்று. அப்போ மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பாடு வந்து சொல்லிட்டு போங்க. ஆமாம், மழை பெய்யுது. மழை விட்டு விட்டு சாரல் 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 மழையாக பெய்யுது. குளிருது. சும்மாவே கோயம்புத்தூர் கிளைமேட்டு குளு குளுப்பாக இருக்கும். இங்கே சும்மா இப்போ மழை வேறு பெய்யுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? சாரல் அடிக்குதா? தூறல் தூறுதா? வெட்டுதான்னு சொல்லுங்கள். வருவாய் என நான் யார் நம்ம லைவுக்கு யாரும் வரமாட்டாங்க. நம்மளா பேசிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. நீ வருவாய் என நான். யார் இருக்கா லைவ்ல? வணக்கம். வங் யார் இருக்கா லைவ்ல? வணக்கம், வாங்க, வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே. அடிதேவி உந்தன் காவல் கூடாதோ. யாரோ வந்து எட்டி பார்க்குறாங்க. வாங்க, வருக, வணக்கம், எப்படி இருக்கீங்க சொல்லுங்கப்பா. வர வர நம்ம லைவுக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாங்க. மன்னிக்க வேண்டுகிறேன், உன்னை சந்திக்க வேண்டுகிறேன், எல்லார் வீட்லேயுமே மழை தான் பெய்யுது போல். அதான் ஆளை காணோம் யாரையும். மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, மௌனம் சேர்ந்ததோ தென்றலே.
பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது மானம் யாரோ தோழி பேச மானே வானே மெதுவாக வீச. ஒவ்வொருத்தங்களா வந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் போகிறாங்களே தவிர லைவுக்கு ரெண்டு பேர் வந்து எட்டி பார்க்குறாங்க. கமெண்ட் டைப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதோ வரப்போகிறது கமெண்ட். வருவான் எந்தன் காதல் தேவன். யாரா இருக்கும்? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த புனையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன். என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நானத்தில் தேவன் தன் யார் வருவார்?